அன்பே தெய்வம். நண்பர்களே, மே மாதம் 5ஆம் தேதி புத்தரின் பிறந்த நாள், புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு ஒரு நாள் ஜூம் வீடியோ வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. விருப்பத்தொகை கட்டணம், அதாவது அன்னைக்கு காலையில் 10 மணிலிருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் ஹீலர் பாஸ்கர் ஆகிய நான் ஒரு மணி நேரம் பேசுவேங்க. திரு வேதாஜி அவர்கள், உலுஜி தியானம் நடத்தும் வேதாஜி அவர்கள், பகவத் ஐயா அவர்கள், வாசியோகம் நேரு ஐயா அவர்கள், அஸ்ட்ராலஜி ஜோசியம் சத்யா அவர்கள் மற்றும் சிரிப்பானந்தா அவர்கள், இந்த 6 பேரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அன்று முழுவதும் ஒரு நாள் ஜூம் வீடியோ வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு மே மாதம் 5ஆம் தேதி சிறப்பு நிகழ்ச்சியாக வீடியோ மூலியமாக காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் வாய்ப்புள்ளவங்க அதில் கலந்துக்குங்க. இதில் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அல்லது aammii.com போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணலாம். விருப்பத்தொகை உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணலாம். இது ஒரு வித்தியாசமான ஒரு Special நிகழ்ச்சியாக நடத்தலான் இருக்குங்க. அந்த நிகழ்வில் இந்த 6 பேரும் வச்சு சிறப்பாக பல விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாருங்கள், புத்த பூர்ணிமாவை நாம் கொண்டாடுவோம். இப்படிக்கு healer baskar.